வணக்கம் என் பேர் சந்தியா எங்கள் ஊர் அரசம்பட்டு அந்த ஊரில் இருக்கிற வடிவேலுன்ற ஊராட்சி மன்ற தலைவர் வடிவேல் என்றவர் நான் டேங்க்லான குழந்தை அழுகுதுன்னு சொல்லிட்டு காத்தோட்டமாக போய் பால் கொடுக்கணும்னு உட்கார்ந்து நிற்கும்பொழுது ரொம்ப பிடிச்சிட்டு வந்து என்கிட்ட தப்பாக பேசி நான் போயிவிடு போயிடுன்னு சொல்லினே இருந்தேன் பேசினே இருக்கும்பொழுது என்னை ஒரு மாதிரி அவருக்கு ரொம்ப நாளாகவே நான் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே என் மேலே வரும் சேர்த்தேன் தப்பான ஒரு எண்ணம் தான் நான் ரெண்டு குழந்தை பிறந்துச்சேன்ற தைரியத்தில் போயிடுன்னு நார்மலாக பேசினே இருக்கும்போதே தப்பு நடக்க முயற்சி பண்ணி என் டிரெஸ் எல்லாம் தேய்ச்சி குழந்தை கீழெல்லாம் விழுந்த அளவு ஒரே கத்திட்டேன் நான் பக்கத்துலேருந்து எங்கள் அம்மா ஓடி வந்தாங்க ஏன்டா என் பொண்ணை என்னடா பண்ணுறேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த புகதையில் எங்கள் அம்மா முடிய பிடிச்சி இழுத்து எங்கள் அம்மாவையும் கீழே தள்ளிட்டு தள்ளிட்டான் அதை பார்த்து என் தம்பி அங்கே ஊரில் திருவிழா லைட்டு போட்டு போகும்போது அங்கே பக்கத்தில் இருந்தான் அவனும் ஓடி வந்து என் தம்பியை கேட்கும்பொழுது அந்த போதையிலே என் தம்பி சைனா அந்த இது வழியாக கழுத்தை பிடிச்சி அதை இழுத்து அவனையும் நகத்தால் கூறிட்டு காரை எடுத்துன்னு வேகமாக ஊரை ஃபுல்லாக இந்த பக்கமோ அந்த பக்கமும் சுற்றி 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 கார் வைத்து ஓட்டினேயே போயிட்டான் கார் கொஞ்சம் கொஞ்சம் இல்லைனா அந்த காரை காரில் அந்த வழியில் இருந்த எல்லாருமேலேயும் மேலே அவங்களுக்கு டவுட்டுன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே போய் கேளுங்க நம்ம கார் எப்படி ஓட்டினோம் என்ன இந்த மாதிரி இந்த ரெண்டு குழந்தை பிறந்தது பிறகு என்ன இந்த மாதிரி பண்ணலாமா என் பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சர் என்ன ஆகுது நான் பொண்ணு பெற்று வச்சுன்னு இந்த மாதிரி என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க நான் அப்பயும் சொல்றேன் போயிட்டுதானே நான் தலைவர் என்னை ஒண்ணும் பண்ண முடியாது எனக்கு வந்து பழனி ஊர்ல தலை பழனி கட்சியில இருக்கிறான் அவன் பிள்ளை இருக்கிறான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது நான் விடுதலை விடுதலை கட்சியாக இருக்கிறேன் என்னை யாருமே எதுவும் பண்ண முடியாது நான் அவ்வளோ திமிராக பேசுகிறான் அந்த தலைவர் என்ற ஒரு பதவி வச்சுன்னு இப்போது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லா இடத்துலையும் பேசி